மாலை வணக்கம். உங்கள் அனைவரையும் ஞானத்தமிழ் சார்பாகவும் BHF India சார்பாகவும் வரவேற்கிறேன். நம்ம கடந்த பல நாட்களாக கடந்து செல்லுதல், Letting Go அப்படிங்கிற தலைப்புல நம்ம வந்து நிறைய பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்மளோட நேர்மறை அல்லாமல் எதிர்மறையான நமக்குள்ளேயே பேசிட்டு இருக்கிறத வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் நமக்கு வளர்ச்சி பாதைக்கு நம்ம எப்படி நம்ம போறது அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஆங்கிலத்தில் வந்து நெகட்டிவ் செல்ஃப் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதிர்மறையா நமக்குள்ளேயே நம்ம பேசிட்டே இருப்போம். எல்லாருமே நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்கு. ஸோ அந்த பழக்கத்துல இருந்து விடுபடுறது அப்படிங்கிறது வந்து கடினமான காரியமே தவிர அது வந்து முடியாத காரியம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல அந்த நம்ம எதிர்மறையா ஒரு ஒரு விஷயத்தையும் நமக்குள்ளேயே நம்ம பேசிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை வந்து அது வளர்ச்சி பாதைக்கு போறதுக்கான அந்த வழிமுறையை நம்ம வந்து பார்க்காம நம்மளை இன்னும் வந்து நம்மளை கீழ் நோக்கி கொண்டு போயிடும். நம்மளோட ஆற்றல் என்ன, நம்மளோட பலம் என்ன அப்படிங்கிற எதுவுமே நமக்கு புரியாம போயிடும். ஸோ இந்த எதிர்மறையான எண்ணங்களோடு நம்ம உழன்றுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு சைக்கிள்ல சிக்கிப்போம். அதாவது நம்மளை பத்தியே நம்ம குறை சொல்லிட்டு இருப்போம். நம்ம மேலேயே நம்ம வந்து நிறைய அவமானங்கள் எடுத்து போட்டுப்போம். நம்ம வந்து நம்மளால எதுவுமே நம்மளால வந்து பண்ண முடியாதுன்ற போன்ற பல நினைப்புகள், பல விஷயங்களை வந்து நம்ம மனசு நம்ப ஆரம்பிச்சிடும். நம்மளால இது பண்ண முடியாது, நம்ம இதுக்கு வந்து இதற்கு வந்து நமக்கு தகுதியானவங்க கிடையாது அப்படின்ற போன்ற பல விஷயங்கள் ஒரு கீழ்நிலை உணர்வுகளுக்குள்ள நம்ம சிக்கிப்போம். அந்த மாதிரி சிக்கிக்கும் போது நமக்கு வந்து ஒரு ஹோப் இருக்காது, அதாவது ஒரு நம்பிக்கை இருக்காது. நம்ம ஒரு உதவி பண்ண முடியாத ஒரு நிலையில நமக்கே நமக்கு உதவி பண்ண முடியாத ஒரு நிலையில இருப்போம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சுழற்சிக்குள்ள நம்ம போய் மாட்டிப்போம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த மேல்நிலை நோக்கி இருக்கிற எண்ணங்கள் கூட நமக்கு வரவே வராது. இந்த அந்த சக்கரத்துக்குள்ள நம்ம சுத்திட்டோம் அப்படின்னா. அப்ப இதுல இருந்து வெளியில வரத்துக்கு வழிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது இதுல இருந்து வெளியில வரத்துக்கு நிச்சயமாக வழிகள் இருக்கு. அதுக்கு வந்து ஒரு 4 விஷயங்கள் அதுல இருந்து வெளில வரத்துக்கு சொல்றாங்க. அதுல ஒண்ணு வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத முதல்ல வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நெகட்டிவ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எதிர்மறையான ஒரு திரைக்கதை நம்ம உள்ளேயே நம்ம வச்சுட்டு இருப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம், வெளியில படம் எடுக்கிறவங்க தான் நிறைய திரைக்கதை வசனம்லாம் எழுதுவாங்க, அந்த படத்துல அப்படி எழுதியிருக்காங்கலாம் நம்ம நினைப்போம். ஆனா ஒரு ஒருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா திரைக்கதையெல்லாம் நம்ம எழுதிட்டு இருப்போம். சில பேர் ரொம்ப நேர்மறையா பாசிட்டிவான திரைக்கதைகள் எழுதுவாங்க அவங்க வாழ்க்கையில. சில பேர் வந்து அதுக்கு ஈக்குவலா ரொம்ப நெகட்டிவா எழுதிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு பல நேரங்கள்ல வந்து அந்த மாதிரியான ஒரு திரைக்கதைக்குள்ள நம்ம மாட்டிட்டு இருக்கோன்றது அந்த அந்த நினைக்கிறவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால முதல் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கான முதல் படி என்னன்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் திரைக்கதையை நம்ம வாழ்க்கையில கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். ஸோ அப்படி உணரும் போது நமக்கு அடுத்து என்ன தோணும் அப்படின்னா, இதை ஐடென்டிஃபை பண்ணி இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான ஒரு திரைக்கதையை நம்ம வந்து எழுதிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்போ அடுத்தது வந்து எதெல்லாம் நம்ம வந்து தப்பான நம்பிக்கையை நமக்குள்ளேயே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் நம்ம நிறைய வந்து துணிகள், ஆடைகள் நம்ம வந்து வாங்கிக்கிட்டே இருப்போம். அப்படி ஆடைகள் வாங்கும் போது சிலதெல்லாம் வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து அது ஒரு சாயம் மங்கினதாவோ, இல்லைன்னா வந்து நமக்கு அது ஒரு ஆடை சின்னதாக போயிருந்திருக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்களுக்கு வந்து நிறைய உடுப்புகள் நம்ம வந்து போடாமல் இருப்போம். அப்படி இருக்கும் போது நம்ம வந்து சரி இதை வந்து நம்ம வீட்டை வந்து சுத்தப்படுத்துவோம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பல நேரங்களில் நம்மளால் அதை எடுத்து வெளில போட முடியாது. இல்லை நான் என்னோட உடல் அளவை நான் குறைக்கிறேன், இல்லை இது வந்து இந்த நேரத்தில் எனக்கு இவங்க வாங்கி கொடுத்தது, வெளியில போனாலும் பரவாயில்ல நான் என் கபோர்டுக்குள்ளே நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் சில பேருக்கு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு எண்ணம். ஏன்னா வந்து நம்ம அதை சுத்தப்படுத்தணும், அந்த துணியை நம்ம வந்து அந்த உடுப்பை நம்ம போட போறதில்ல, அது நமக்கு பத்தாம இருக்கு. அப்போ அதை எடுத்து அடுத்தவங்களுக்கு கொடுத்தோம்னாலும் அவங்களுக்கு ஒரு உபயோகமா இருக்கும். நம்ம வீட்டு அலமாரில இருக்கிறதுனால நமக்கு எந்த பயனும் கிடையாது. அதே மாதிரி இந்த மாதிரியான நெகட்டிவ் எண்ணம் வச்சிட்டு இருக்கிறதுங்கிறதும் நமக்கான எந்த ஒரு பயனையும் அது கொடுக்க போறதில்ல. அப்ப அதை எடுத்து வெளியில போடணும். அந்த அந்த வெளியில போடுறதுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த வழிமுறைகள் எல்லாம் நம்ம பின்பற்றுறோம். அப்போ நம்ம எந்த மாதிரியான நம்பிக்கைகளை நமக்குள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். அந்த நம்ம ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நம்ம மனசுக்கு எடுத்துட்டு போயிட்டே இருந்தோம்னா அது ஒரு நம்பிக்கையா மாறிடும். அது நல்ல விஷயத்துக்கும் அப்படிதான், ஒரு கெடுதல் விஷயத்துக்கும் அப்படிதான். நமக்கு உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய ஆற்றல் நமக்கு எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா விஷயமும் எல்லாராலும் செய்ய முடியும். ஆனா அதை பத்தி நம்ம நினைக்காம இது எனக்கு பண்ண முடியாது, அவங்கெல்லாம் பண்றாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்கு. இப்ப ஏதோ ஒருத்தங்க சில விஷயங்கள்ல வந்து மேல் நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பிறருக்கு வந்து நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு அது கொடுக்கப்படலை அப்படின்ற மாதிரி எண்ணத்துக்குள்ள போயிட்டோம்னா அதையே திரும்ப திரும்ப நினைக்கும் போது அது நமக்கு ஒரு நம்பிக்கையா மாறி போயிடும். அப்ப நம்ம நினைச்சாலும் அந்த நம்பிக்கை வளையத்துல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இதே ஒரு பாசிட்டிவா இருந்தா நம்மளால ஈஸியா பண்ண முடியாது. ஒரு நெகட்டிவ் பிலீஃபா இருந்ததுன்னா அதுல இருந்து வெளில வர்றதுக்கு நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும். அப்ப அதை ஐடென்டிஃபை பண்ணணும், அந்த என்ன தப்பான நம்பிக்கைக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படின்னு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே தெரியும், நமக்கு வந்து இந்த அப்ரஹாம் மாஸ்லோ அப்படிங்கிறவர் வந்து ஒரு முக்கோணத்தை வந்து அவர் இது பண்ணியிருக்கார். அதாவது முதல்ல வந்து பிசிக்கல் தேவை இருக்கு, அடுத்து வந்து ஒரு செக்யூரிட்டி தேவை இருக்கு. இப்படி ஒரு 5 நிலைகள் இருக்கு. ஸோ அதுல அந்த கடைசி நிலை அப்படிங்கிறது வந்து உணவு, உடை, இருப்பிடம். ஸோ அந்த அந்த தேவை வந்து நமக்கு நிறைவேறினாதான் நம்ம அடுத்த லெவலுக்கான சிந்தனைக்குள்ளேயே நம்ம போவோம். இப்படி ஒரு ஒரு லெவலுக்கும் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நமக்கு அந்த தேவைகள் வந்து பூர்த்தியானா மட்டும்தான் நம்ம அடுத்த நிலைக்கு போவோம். அப்போ சில நேரங்கள்ல அந்த தேவைகள் வந்து பூர்த்தி ஆகாம இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எமோஷ்னல் லெவல்ல நமக்கு பூர்த்தி ஆகல, நமக்கு ஒரு எமோஷ்னலா நமக்கு உணர்ச்சி வசப்படுறதுல வந்து நமக்கு ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்றோம் அப்படின்னா நம்ம அடுத்த நிலைக்கு நமக்கு அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வராது. அப்போ அந்த அந்த எந்தெந்த தேவைகள் நமக்கு வந்து பூர்த்தி ஆகாம இருக்கு. இப்போ முக்கால்வாசி பேருக்கு வந்து உணவு, உடை, நமக்கு தலைக்கு மேல ஒரு கூரை எல்லாருக்குமே இருக்கு. அப்போ என்ன இல்லை, அடுத்தது வந்து எமோஷ்னல் லெவல்ல, செல்ஃப் எஸ்டீம் லெவல்ல என்னென்ன இல்லை, எதை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். நாலாவது வந்து இந்த நம்ம இந்த நெகட்டிவா எழுதுற திரைக்கதைகளை வந்து பாசிட்டிவா நம்ம எழுத ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் அலுவலகத்துல வேலை செய்யும் போது ஒரு பெரிய ப்ராஜெக்டை வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, ஏதோ சில தவறுகள்னால அவங்க கொடுக்க வேண்டிய அந்த கால நிலையில அவங்களால கொடுக்க முடியாம ஒரு 10 நாட்களோ என்னவோ வந்து கூடி போயிடுது அப்படின்னா, கட்டாயம் அப்படி வந்து காலநிலை மாறும் போது கட்டாயம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். சில அவங்களோட பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சத்தம் போடுவாங்க. இப்படி சத்தம் போடும்போது அவர் அதை உடனே மனசுக்கு எடுத்துட்டு போயிடக்கூடாது. அவர் வந்து அலசி ஆராயணும். இப்போ மனசுக்கு எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தெரியும் எப்பவுமே நான் வந்து டிலேவாக தான் இதெல்லாம் நான் பண்ணுவேன், என்னால் வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ண முடியாதுன்னு இப்போ யாராவது ஒருத்தவங்க 2-3 பேர் சொல்லியிருந்தாங்கன்னா அதெல்லாம் அவர் மனக்கண்ணில் அவர் வரும். உடனே அவர் வந்து அந்த நெகட்டிவ் திரைக்கதைக்கு போயிடக்கூடாது. அந்த நேரத்துல வந்து இந்த மாதிரிலாம் பேசினா என் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, அதனால நான் அதனால வந்து எனக்கு என்ன பலன் இருக்கு இந்த மாதிரி நான் யோசிக்கிறதுனால அப்படிங்கிறத நினைச்சிட்டு அதை வந்து ஒரு நேர்மறை திரைக்கதையா, ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் ஸ்கிரிப்டா அவங்க எழுதிக்கணும். ஏன்னா மனிதர்களா பிறக்கிற எல்லாருக்குமே வந்து தவறு செய்யறது வந்து இயல்பு. அந்த தவறுல இருந்து நம்ம கத்துக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அவங்க மனசுக்கு கொண்டு போகணும். அப்ப என்ன தவறு நடந்திருக்கு, ஏன் அதை அவங்களால செய்ய முடியாம போயிருந்தது அப்படிங்கிற அந்த விஷயத்த அவங்க ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி ஆராயும் போது நம்ம எதெல்லாம் நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கான வழிகளை வந்து நமக்கு தெரிய வரும். அப்ப அந்த விஷயத்தெல்லாம் அவங்க அந்த ப்ராஜெக்ட்ல பண்ணும் போது இனி அடுத்து வரும்போது அந்த தவறுகளை அவங்க செய்ய மாட்டாங்க. ஸோ இப்படிதான் ஒரு ஒரு அந்த நெகட்டிவா இருக்கிற அந்த திரைக்கதைகளை அந்த டயலாக்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாசிட்டிவா மாற்ற முடியும். ஸோ இப்போ நம்ம நாலு விஷயங்கள் பார்த்தோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முதல்ல அந்த நெகட்டிவ், அதை ஒரு எதிர்மறையான திரைக்கதை நம்ம மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து ஏன் இந்த மாதிரியான நெகட்டிவ் திரைக்கதைகள் போகுது? அப்ப நம்ம தவறுதலா என்னென்ன நம்பிக்கைகள் நமக்குள்ளே வச்சிருக்கோம், நம்மளை பத்தியான தவறான நம்பிக்கை நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம அடுத்த நிலையில நம்ம அதை அறிஞ்சு பார்க்கணும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, எந்தெந்த நம்மளோட தேவைகள் பூர்த்தி ஆகாம இருக்கு, அதாவது ஒரு உணர்ச்சி நிலையிலையா இருக்கலாம், இல்ல ஒரு மென்டல் லெவல்லையா இருக்கலாம், ஒரு அறிவு சார்ந்ததா இருக்கலாம், குணம் சார்ந்ததா இருக்கலாம். இப்படி எந்தெந்த நிலைகள்ல நம்மளோட தேவைகள் பூர்த்தி ஆகாம இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னா, அந்த நெகட்டிவா இருக்கிறத நம்ம பாசிட்டிவா நம்ம எப்பவுமே நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லணும். ஸோ இந்த 4 விஷயங்களை கடைபிடிக்கும் போது நமக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்த நெகட்டிவ் ஸ்கிரிப்ட்ல இருந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் ஸ்கிரிப்டை வந்து நம்ம மனசுக்குள்ளேயே சொல்றதுக்கான விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் கடினம் தான், ஆனா முடியாதது கிடையாது. நம்மளால வந்து கட்டாயம் முடியும் அப்படிங்கிறத நம்ம மனசுல கொண்டு போயிடணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, அந்த நெகட்டிவ் ஸ்கிரிப்ட்ல வந்து என்ன வந்து வெளியில வர்றதுக்கு வந்து எக்ஸ்டர்னலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இது நிறைய சைக்காலஜிஸ்ட் வந்து உபயோகப்படுத்துவாங்க. நான் சொல்றது வந்து இந்த மாதிரி நிறைய சில பேருக்கு வந்து வெளியில வந்து சைக்காலஜிஸ்டோட தேவை அவங்களுக்கு இருக்கும். அப்ப அப்படி அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் அவங்க எடுக்கும் போது அந்த சைக்காலஜிஸ்ட் வந்து இந்த எக்ஸ்டர்னலைசேஷன் தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த எக்ஸ்டர்னலைசேஷன் என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களோட பிரச்சனையை வந்து வெளியில இருந்து பார்ப்பாங்க. அந்த பிரச்சனைக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாம அது ஒரு வெளி ஆளா வந்து பார்ப்பாங்க. இதுக்கு உதாரணமா, இப்போ ஒரு விஷயம் நம்ம வீட்டுல நடந்து, இப்போ நம்ம ரோட்ல நடந்து போயிட்டு இருப்போம், யாரோ 2 பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க என்ன சொல்றாங்க அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம வேடிக்கை பார்ப்போம். ஆனா இதே நம்ம வீட்டுல ஒரு சண்டை நடந்துச்சுன்னா அந்த உணர்வு பிழம்புல வந்து நம்ம போய் மாட்டிப்போம். யாராவது ஒருத்தரை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், இல்ல இல்ல இவங்க சொல்றதுதான் சரி, அவங்க பண்ணதுதான் தப்புன்னு. ஆனா அந்த ரோட்ல நடக்கும்போது என்ன ஆச்சு, அந்த 2 பேரும் நமக்கு யாருன்னே தெரியாது, ஆனா நம்ம வேடிக்கை மட்டும் பார்த்திருப்போம். ஒரு வெளியால அதை வந்து நம்ம பார்ப்போம். அதே போலதான் நம்மளோட பிரச்சனையும் ஒரு வெளியாள் நிலையில இருந்து நம்ம அதை பார்க்கணும். ஸோ இது பார்க்கறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 நிலைகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து அதுக்கு ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ யாரோ ஒருத்தங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆன்சியாரிட்டி, அதாவது ஒரு படபடப்பு தன்மை இருக்கு அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு அந்த படபடப்பு தன்மை இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து அந்த படபடப்பு தன்மைக்கு வந்து ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கணும். அதுக்கு ஒரு பேர், ஓகே இந்த மாதிரி நான் படபடப்பா இருக்கிறதுக்கு எனக்கு வந்து இந்த இது இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வந்து இந்த படபடப்பு தன்மையினால அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் கெட்டு போகுது. இப்போ வந்து படபடப்பா இருந்தா அவங்களால வேலை சரியா செய்ய முடியாது. இப்படி அந்த படபடப்பு மூலமா அவங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில குறையா இருக்கு, இல்ல எதை சரிவர செய்ய முடியல அப்படிங்கிறத அவங்க வந்து எழுதி வைக்கணும். அடுத்து வந்து இப்போ அவங்க ஒரு ஒரு போர்க்களத்துல இருக்கிற மாதிரியும், அந்த போர்க்களத்துல இருந்து இந்த பிரச்சனையை அவங்க எதிர்கொள்ற மாதிரி ஒரு நினைப்பை அவங்க நினைச்சுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, போர்க்களத்துல நம்ம என்ன பண்ணுவோம், வாழ்வோ சாவோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மன எண்ணத்துல இருப்போம் இல்லையா? அதே மாதிரி இந்த போர்க்களத்துல அந்த மனசுல அவங்க அந்த போர்க்களத்துல அந்த படபடப்பு தன்மையை வந்து அவங்க எதிர்த்து போராடுவாங்க. ஸோ இப்படி இந்த 4 வழிமுறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனையை நம்ம வந்து வெளியில இருந்து நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது வந்து இந்த நெகட்டிவ் ஸ்கிரிப்டை பத்தி. அடுத்து வந்து நம்மளோட ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மனநிலைக்கு நம்ம எப்படி போறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வளர்ச்சிக்கான மனநிலைக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னாலே நம்ம எல்லா பிரச்சனையும் கடந்து போயிட்டோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அந்த வளர்ச்சி பாதைக்கு நம்ம அந்த மனநிலைக்கு நம்ம போறதுக்கு வந்து முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறது, மாற்றம் அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலையும் வரும். அது சில சமயங்கள்ல சின்னதா இருக்கலாம், சில சமயங்கள்ல பெருசா இருக்கலாம். ஆனா சிறுசோ அளவுல வந்து பெருசோ மாற்றம் அப்படிங்கிறது வந்து மாறவே மாறாது. ஆனா மாற்றம் அப்படிங்கிறத பார்த்து எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த மாற்றம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வரும்போது நம்ம அந்த மாற்றத்தை வந்து எளிதா கடந்துட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நிறையவே நம்ம வந்து சாதனை பண்ணியிருப்போம். நம்ம கூட இப்ப நம்ம வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த மாற்றங்கள் மூலமா நம்ம வாழ்க்கை ரொம்பவே நல்லாவே மாறி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாற்றத்தை பத்தி நம்ம ரொம்ப பயப்படாம என்ன நம்ம நினைக்கணும்னா, ஒரு மாற்றம் வரும்போது நமக்கு ஒரு ஆற்றலும் நமக்கு ஒரு அறிவும் இருக்கு. அதனால நமக்கு ஒரு கடின உழைப்பை போட்டோம்னா எந்த நிலையில இருந்தும் நம்மளால வெளியில வந்துட முடியும். அந்த மாற்றம் நமக்கு வந்து ஒரு சில சமயங்கள்ல நம்ம ஒரு கீழ் நோக்கி போன மாதிரி தெரிஞ்சா கூட நம்ம என்ன நம்ம மனசுக்கு அறிவுறுத்திக்கணும் அப்படின்னா, நம்மளோட ஆற்றல்னாலையும் அறிவுனாலையும் நம்மளோட கடின உழைப்புனாலையும் கன்சிஸ்டண்டா அந்த நல்ல விஷயத்த பண்ணிட்டு இருக்கும் போது நம்ம எந்த நிலையில இருந்தாலும் நம்ம வந்து வெளியில வந்துருவோன்ற அந்த அபிப்பிராயத்துக்கு நம்ம போயிடணும். மாற்றம் என்னைக்குமே நம்மளை வந்து கீழ் நோக்கி கொண்டு போகாது, நம்மளை மேல் நோக்கி தான் கொண்டு போகும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி மாற்றம் அப்படிங்கிறது எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்குங்கிறதும் புரிஞ்சுக்கணும். அதனால அதை வந்து சந்தோஷமா நம்ம ஏத்துக்கணும், நம்ம வந்து அதை அக்னாலேஜ் பண்ணணும் அப்படின்ற சொல்றாங்க. அப்புறம் மாற்றத்தை பார்த்து நமக்கு பயம் அப்படிங்கிறது தான் வந்து முதல் நமக்கு அந்த மாற்றத்தை பார்த்து நம்ம அந்த பயப்படுறது தான் நமக்கு முதல் எதிரி மாற்றத்துக்கு. ஸோ அதனால அந்த மாற்றத்தை பார்த்து நம்ம பயப்படவே கூடாது. சரி, ஏன் இந்த மாற்றத்தை பார்த்து நமக்கு பயம் வருது அப்படின்னா, ஒரு நேரங்கள் நம்ம ஒரு விஷயம் பண்ணும் போது நமக்கு ஒரு இழப்பு நேரிடும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா, அந்த இழப்புனால வந்து நம்ம அந்த எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஐயோ, இது வாழ்க்கையில வந்து நான் இதை இழந்துடக்கூடாது, அதனால நான் இந்த மாற்றத்துக்கு வந்து நான் என்னை தயார்படுத்திக்க மாட்டேன்ற மாதிரி மனநிலைமை தான் எல்லாருக்குமே இருக்கும். இதை வந்து ஆராய்ச்சி பூர்வமாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பல பேருக்கு வந்து ஒரு சில சுச்சுவேஷன் கொடுத்து, இந்த சுச்சுவேஷன் நீங்க வந்து அண்டர்கோ பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்க வாழ்க்கையில இழக்க நேரிடும். ஆனா இதே நீங்க வந்து கடந்து போயிட்டீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு 2 சாய்ஸ் கொடுக்கும் போது கூட அவங்க வந்து எதெல்லாம் இழந்துருவோமோ, ஐயோ இதை இழந்துருவோமே நம்ம அப்படின்ற அந்த நினைப்புல வந்து அந்த மாற்றத்துக்கு மேல அவங்களுக்கு பெரிய பயம் இருந்திருக்கு. அந்த மாற்றம் வந்து நம்ம வாழ்க்கையில வேண்டானே அவங்க நினைச்சிருக்காங்க. ஆனா எப்பவுமே வந்து அந்த மாற்றம் மூலமா நமக்கு கிடைக்கிற நல்லது வந்து அவங்க கண்ணுல பாதி பேருக்கு தெரியவே இல்லை. ஸோ இதை வந்து ஆங்கிலத்துல வந்து லாஸ் அவர்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நம்ம இழந்துருவோமோ அப்படின்ற எண்ணமே நமக்கு மாற்றத்து மேல ஒரு பயம் வரும். ரெண்டாவது, நமக்கு வந்து நம்மளோட கட்டுப்பாடுல நிறைய விஷயம் இருக்காது. இந்த மாற்றம் மூலமா நம்ம வந்து ஒரு இன்செக்யூரா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு பயம் அப்படிங்கிறதும் வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்துக்கு மேல நமக்கு ஒரு பயம் வரும். அப்புறம் எந்த ஒரு மாற்றத்துல இருந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு வாழ்க்கையில வரணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வந்து நம்மளோட உழைப்பு தேவைப்படும். அந்த அந்த ஒரு அந்த இனிஷியலா அந்த மாற்றம் வரும்போது நமக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். நம்ம ஒரு தெரிஞ்ச ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்க மாட்டோம். பல கஷ்டங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும் பல நேரத்துல. அந்த சூழ்நிலையினாலையும் நம்ம வந்து அந்த மாற்றத்தை பார்த்து பயப்படுவோம். ஸோ நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஒரு டிஸ்கம்ஃபர்ட் வந்தாதான் அதுல இருந்து நம்ம வந்து ஒரு பெரிய நிலைக்கு போக முடியும். அதுக்கு வந்து நம்மளோட நிறைய ஆற்றலும் நமக்கு அந்த எஃபர்ட்டும் தேவைப்படும் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு. அப்புறம் இந்த மாற்றம் அப்படிங்கிறது வரும்போது நம்ம ரெண்டு விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும். ஒண்ணு வந்து நம்மளோட எண்ணம், இன்னொன்னு வந்து நம்மளோட உணர்ச்சி. இப்ப இதுக்கு ஒரு உதாரணம் பார்க்கலாம். எல்லாருமே நம்ம வந்து சைக்கிள் ஓட்டிருப்போம், மிதிவண்டி ஓட்டியிருப்போம். இந்த மிதிவண்டி ஓட்டுறதை பத்தி நம்ம வந்து நம்ம இந்த சைக்கிள் எப்படி நம்ம ஏறி உட்காரணும், பெடல் பண்ணணும் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சா கூட நம்ம விழமாட்டோம், விழுந்தாலும் நமக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அந்த உணர்ச்சி நம்ம கூட இருந்து, நம்ம உணர்ச்சி இருந்தாதான் நம்ம அந்த சைக்கிளையே எடுத்து நம்ம ஓட்டுவோம். ஸோ அதனால ஒரு மாற்றம் வரும்போது நம்ம என்ன ஒரு உணர்ச்சி நிலையில இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்மளோட உணர்ச்சி நிலை வந்து ஐயோ நான் அந்த சைக்கிள் ஓட்டும்போது நான் கீழே விழுந்துட்டா எனக்கு அடிபட்டுரும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான ஒரு உணர்ச்சிக்கு நம்ம போயிட்டோம்னா நம்ம அந்த சைக்கிள் எடுத்து நம்ம ஓட்டவே மாட்டோம். அப்போ நமக்கு வந்து என்னன்னா என்ன நம்ம நினைச்சுக்கணும், அப்ப அந்த உணர்ச்சி வந்து எப்படி இருக்கணும், நான் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதை நான் எடுத்து ஓட்டிட்டேன், நான் எடுத்து இதை நான் ஓட்டினேன் அப்படின்னா எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிரும், என்னோட வேலைகளை நான் சுலபமா பண்ண முடியும், அப்படிங்கிற அந்த உணர்ச்சி நிலையில இருந்தோம்னா நம்ம கீழே விழுந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம அந்த சைக்கிள் ஓட்ட கத்துப்போம். அப்போ எந்த ஒரு மாற்றத்துக்கும் நம்மளோட எண்ணம் மட்டும் முக்கியம் இல்லை, நம்மளோட உணர்வு நிலையும் நமக்கு முக்கியம். ஸோ அந்த மாற்றம் வரும்போது நம்ம எண்ணத்தையும் நம்மளோட உணர்ச்சியும் வந்து நம்ம ரொம்ப சீராக வச்சுக்கணும், ரொம்பவே வந்து பாசிட்டிவா வச்சுக்கணும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 நிலைகள் இருக்கு. ஒரு மாற்றம் ஒருத்தரோட வாழ்க்கையில வரும்போது ஒரு 5 நிலைகளை அவங்க கடந்தா மட்டும்தான் அவங்களால வெற்றி வாகை சூட முடியும். அது என்னன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து உடற்பயிற்சி பண்ணி அவங்கள வந்து நல்லா என்ன சொல்றது, ஒரு திடகாத்திரமா அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு 6 பேக் எல்லாமே கூட வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து ஒரு ஜிம்க்கு போகலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த முதல்ல வந்து படத்துல ஹீரோவெல்லாம் பார்த்து, ஓ இந்த மாதிரி எனக்கும் வரும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்கு. அந்த சந்தோஷ மனநிலையில வந்து ஓகே போய் உடனே போய் காசை கட்டி இந்த மாதிரி நான் வந்து இந்த மாசம் ஃபுல்லா, சில பேர் வந்து ரொம்ப ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுவாங்கன்னா வருஷத்துக்கு கூட வந்து காசை கட்டிட்டு வந்துருவாங்க. உடனே போவாங்க, ஒரு 10 நாள் அப்படின்ற மாதிரி போவாங்க. அந்த முதல்ல இருக்கிற அந்த ஆர்வத்தினாலையும் அந்த நம்ம வந்து இப்படியெல்லாம் மாற போறோன்ற ஒரு சந்தோஷத்தினாலையும் வந்து 10 நாள் போயிட்டே இருப்பாங்க. இது வந்து முதல் நிலை. ரெண்டாவது நிலை என்ன ஆகும்னா, கொஞ்சம் அந்த 10 நாளுக்கு அப்புறம் அந்த ஆர்வம் வந்து கொஞ்சம் அப்படியே மொத்தமா இறங்கிரும். அதுக்கப்புறம் என்ன யோசிப்பாங்கன்னா, இந்த ஜிம்முக்கு காலையில எந்திரிச்சு போற மாதிரி இருக்கு, நான் போற நேரத்துலதான் ஏதோ கூட்டம் இருக்கு, அதாவது அந்த போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் வந்து சொல்ல முடியுமோ அந்த காரணங்கள் எல்லாம் அவங்களோட மனசு வந்து தேட ஆரம்பிக்கும் ரெண்டாவது நிலையில. மூணாவது நிலையில என்ன ஆகும்னா, அந்த மொத்தமா எந்த ஆர்வமும் இருக்காது. இருக்கிற எல்லா போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள், ஒரு 1008 காரணங்கள் இல்லை ஒரு 2008 காரணங்கள் கூட மனசு வந்து புடிச்சு வச்சிருக்கோம். இந்த நிலையில வந்து அவங்க போக வேண்டான்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது திரும்ப அவங்க இந்த ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எஃபர்ட் எடுத்து தான் அவங்க அடுத்த ஜிம்முக்கு போக முடியும். ஸோ இந்த மூணாவது நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வம் அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமா இருக்கும், ஜீரோல இருக்கும். இருக்கிற எல்லா நெகட்டிவான காரணங்களும் இருக்கு போகாம இருக்கிறதுக்கு. ஆனா இதை தாண்டிட்டாங்க அப்படின்னா இது வந்து எந்த ஒரு மாற்றத்துக்கும் இந்த நிலை வரும். இந்த மூணாவது நிலை, இந்த மூணாவது நிலையில கொஞ்சம் தாக்கு பிடிச்சு இது இப்படிதான் இருக்கும். ஏன்னா மனசு வந்து பழக்கப்படாம இருக்கு. அந்த 10 நாள் வந்து ஆர்வ மிகுதியில அவங்க போயிட்டாங்க. ஆனா 20வது நாள் 30வது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா போறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லாம இருக்கு. மனசு கேட்க மாட்டேங்குது, உடம்பு வலிக்குது, அந்த நேரத்துல தான் கூட்டம் இருக்கு, இப்படி என்னென்னவோ காரணம் இருக்கு. ஆனா அந்த மூணாவது நிலையில கொஞ்சம் மனசை அடக்கி, இல்ல இல்ல நான் வந்து இதை முடிக்கும் போது நான் வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமா இருப்பேன், இல்லைன்னா வந்து நான் நினைச்ச அந்த சிக்ஸ் பேக் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இது பண்ணி கொஞ்சம் முயற்சி பண்ணி தாக்கு பிடிச்சாங்கன்னா நாலாவது நிலைக்கு போவாங்க. நாலாவது நிலையில வந்து கொஞ்சம் ஒரு சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் சில பேர் வந்து என்னப்பா கொஞ்சம் சிக்ஸ் பேக்லாம் வர மாதிரி தெரியுது, கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்க மாதிரி தெரியுது, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த நாலாவது நிலையில வந்து கொஞ்சம் சரி இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணலாம், நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் நம்ம கடந்துட்டோம், மூணாவது நிலையும் நம்ம கடந்துட்டோம், கொஞ்சம் இனி அடிக்கடி நம்ம கன்சிஸ்டண்டா போக ஆரம்பிப்போம் அப்படின்னு நினைக்கிறதா வந்து நாலாவது நிலை. அஞ்சாவது நிலையில வந்து அந்த வெற்றி வாகை சூடுறது. ஏன்னா நாலாவது நிலையில நம்ம முடிவு பண்ணிட்டோம், இனிமே நம்ம கட்டாயம் நம்ம வந்து இந்த ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிற அந்த முடிவு பண்ணதுனால அதுக்கப்புறம் வந்து அவங்க இடைவிடாம வந்து போயிட்டே இருப்பாங்க. போய் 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 என்ன ஆகுனா ஒரு கட்டத்துல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவங்க என்னத்தை நினைச்சு அந்த பயிற்சியை மேற்கொண்டாங்களோ அதை வந்து அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ அந்த அஞ்சாவது நிலைக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 நிலைகள் ரொம்ப ரொம்பவே, அதாவது முதல் 3 நிலைகள் வந்து முக்கியமான ஸ்டெப்ஸ். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு கூட எல்லாரும் ஈஸியா பண்ணிடுவாங்க. நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா தியானம் ஆரம்பிக்கும் போது தியானம் வந்து முதல்ல கத்துக்கிட்டோன்னே இது ரொம்ப எளிமையா இருக்கே, நான் காலம் ஃபுல்லா இந்த தியானம் பண்ணுவேன் அப்படியெல்லாம் சில பேர் வந்து நிறைய பேர் நினைச்சிருப்போம். ஆனா முதல்ல கொஞ்ச நாள் பண்ணோம், ஒரு மாசம் வரைக்கும். அப்புறம் ஒரு சோர்வா நம்ம ஏதோ ஒரு 2 இதுக்கு வெளியூர் போறோம், இல்லைன்னா வந்து ஒரு 2-3 நாள் ஸ்கிப் ஆச்சுன்னா ரெண்டாவது நிலைக்கு போயிடுவோம். பரவாயில்ல இன்னைக்கு ஒரு 2 நாள் பண்ணல, சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே கொஞ்சம் அந்த ஒரு நாள் 2 நாள் ஆகும், 2 நாள் 4 நாள் ஆகும், அப்புறம் ஒரு வாரம் ஆகும், அப்புறம் இந்த மூணாவது நிலைக்கு போயிருப்போம். சரி ஏற்கனவே பண்ணல. ஏன்னா நமக்கு அந்த மூணாவது நிலையில என்னன்னா நம்ம அந்த பயிற்சி நம்ம அந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்காது. அந்த மாற்றம் நமக்கு தெரியாதனால வந்து நம்ம வந்து அதை கைவிட்டுருவோம் எளிதா. ஆனா 5 நிலைகளை நம்ம நாலாவது நிலையை கடந்து நம்ம ஐந்தாவது நிலைக்கு நமக்கு எடுத்து வைக்கும் போதுதான் நம்ம எதுக்காக ஒரு விஷயத்த பண்ணோமோ அதற்கான பலன்கள் அந்த ஐந்தாவது நிலையில தான் கிடைக்கும். அப்ப அந்த 5 நிலை வரைக்கும் நம்ம மனசை சமன் பண்ணி இந்த மாதிரி 5 நிலைகள் இருக்கும், இப்படியெல்லாம் நம்ம துவண்டு போவோம், அந்த துவண்டு போகும்போது நம்ம மனசு திடகாத்திரமா வச்சுக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் மேலோங்கும் போதுதான் நம்மளால அது பண்ண முடியும். ஸோ இதுதான் நான் வந்து இன்னைக்கு உங்க எல்லாருக்குமே சொல்லணும்னு நினைச்சேன். ஸோ இந்த நிலைகளை நம்ம வந்து பண்ணிட்டே இருந்தோம், இந்த நிலையை யோசிச்சுட்டே இருந்தோம்னா இந்த மாற்றத்தை வந்து நம்ம எளிதா வந்து நம்ம கடந்து போயிடலாம். ஸோ மாற்றத்தை பத்தி நம்ம பயப்பட தேவையில்லை. இந்த மாற்றம் நமக்கு ஒரு பயம் இல்லாத போது நம்மளோட மனநிலை வந்து எப்பவுமே ஒரு வளர்ச்சிக்கான ஒரு மனநிலையிலே இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த கடந்து போகுதல் பத்தி நம்ம இவ்வளோ நாள் பேசுனது எல்லாமே ஒரு நிறைவு பகுதிக்கு வந்துடுச்சு. இனி அடுத்த வாரம் வேற கான்செப்டை நான் உங்களை வந்து மீட் பண்றேன். உங்களுக்கு இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது அனுபவங்கள் இருந்ததுன்னா அந்த மாற்றத்தை பத்தியோ இல்ல ஒரு நெகட்டிவ் டாக் பத்தியோ ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு கருத்து சொல்லணும்னாலும் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.